எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுகர், டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சர்க்கரை நோய், நீரிழிவு நோய், பல பேர்கள் இருக்குங்க இதுக்கு. இது இன்றைக்கி மக்களை இந்தியாவில் முக்கியமாக பொதுமக்களை வந்து ஆட்டி படைக்குது. WHO இருக்கு இல்லையா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்னதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அதிகப்படியான சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்னாலே மேலை நாடுகளில் உள்ளவங்களுக்கு தான் அதிகமாக இருந்துச்சு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உடல் உழைப்பு இல்லாமல் நல்ல பணக்காரங்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அதனால தான் இதுக்கு பேர் என்ன தெரியுமா, பணக்காரர்களுக்கு வரக்கூடிய நோயின்னு தான் இந்த சுகருக்கு பேர். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழைக்கும் வருது, சின்ன பசங்களுக்கும் வருது. அதனால் எவ்வளோ டேஞ்சர் நீங்கள் பாருங்கள். இதுக்கு காரணம் பல்வேறு வகையான காரணங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். குறை சொல்லணும்னா யாரை வேணாலும் குறை சொல்லிட்டே போகலாம். பொதுவாக தெரியும் இல்லையா, மக்களுடைய பழக்க வழக்கங்கள், உடல் உழைப்பு இல்லாமை, செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல். இப்போ டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி வந்துருச்சு. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உட்காந்த இடத்துலையே எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்கூல் போகிற பசங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் நாம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஃபுல்லாக வெளியே விளையாட்டு தான் ஸ்கூல் இல்லைன்னா. ஆனால் இப்போ ஒரு டேபோ ஃபோனையும் எடுத்துகிட்டு உட்காந்துடுறாங்க. பெற்றோர்களும் பார்த்திங்கன்னா தொந்தரவு இல்லாமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் விட்டுறாங்க. வேறு வழியும் இல்லை, குழந்தைகள் சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடுபட்டு தான் ஆகணும். இன்றைக்கி நம்ம பேச வந்தது என்னென்னா, சுகர் பேஷண்ட்டுக்கு, அதாவது டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் உள்ளவங்க பொதுவாக இதை சாப்பிட்லாமா அதை சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருப்பாங்க. முக்கியமாக ஃப்ரூட்ஸு, பழங்கள். என்னோடய பேஷண்ட்டை என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்னென்னா, டாக்டர் இந்த மாதிரி பழங்கள் சாப்பிட்லாமா, பழங்களில் நிறைய இனிப்பு இருக்குது, சுகர் இருக்குது, அதை சுகரை ஏற்றிராதா, இந்த மாதிரி பல்வேறு வகையான குழப்பங்கள் அவங்கள்ட்ட இருக்குது. பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற சப்பாத்தி, இட்லி, தோசை இதை காட்டிலும் பழங்களில் இருக்கக்கூடிய சுகர் வந்து கம்மி தான். அது இல்லாமல் பழங்களில் வந்து நார்ச்சத்தும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால, மற்ற சத்துக்களும் சேர்ந்து இருக்கனால சுகரை பெருசாக கூட்டாது. அதனால் மற்ற சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும்போது சுகர் கண்ட்ரோல் ஆகும். அதனால் தைரியமாக சாப்பிட்லாம். அதுக்காக எல்லா பழங்களும் சாப்பிட முடியாது. இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு 5 பழங்கள் சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடிய பழங்கள் என்னான்னு நம்ம வரிசையாக பார்க்கலாம். முதலாவது பார்த்திங்கன்னா பெர்ரி பழங்கள். உங்களுக்கே தெரியும் இல்லையா, ஸ்ட்ராபெர்ரி, ராஸ்பெர்ரி, ப்ளூபெர்ரி, இந்த மாதிரி பல்வேறு வகையான டைப் இருக்குது. பெர்ரி பழங்கள் இருக்கக்கூடிய ஃபைபரில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி மற்ற பழங்களோட காட்டிலும், இதோட சீட் இருக்கு இல்லையா, விதை, இதுவே ஒரு ஃபைபர் தான். மற்ற பழங்களில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் தனியாக இருக்கும், விதை தனியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பெர்ரி பழங்களில் பார்த்தீங்கன்னா அதோட விதையே வந்து சின்னதாக இருக்கனால அதுவே ஒரு ஃபைபர் தான். நீங்கள் இந்த பழங்களை சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்புக்கு உள்ளே போயிட்டு அந்த விதை சொல்லக்கூடிய ஃபைபர் வந்து நம்ம சாப்பிட்ற உணவில் உள்ள சுகர்லேயும் கொழுப்புலேயும் நல்லா பைண்ட் பண்ணி அதை நம்ம குடலில் பெருசாக அப்சர்வ் ஆக விடாமல் தடுத்து மலம் வழியாக வெளியேற்றிடும். சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா இந்த பெரிய பழங்களை சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் சுகர் லெவல் இருக்கு இல்லையா, சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் சுகர் வந்து அதிகரிக்காமல் கொஞ்சம் கம்மியாகுது. இன்சுலின் ப்ரொடக்ஷனுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுது. சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பெரி பழம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகுது, கொழுப்பும் வந்து கண்ட்ரோல் ஆகும். பெரி பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து இருக்கனால உடம்புல உள்ள நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள் வெளியேறும்போது உடம்போட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அவக்கடோ ஃப்ரூட்டு. முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னென்னா ஃபைபர் இருக்குது, நல்ல கொழுப்பு இருக்குது, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட். கெட்ட கொழுப்பு உள்ளவங்க இந்த பழத்தை சாப்பிடும்போது இதில் உள்ள நல்ல கொழுப்பு அந்த கெட்ட கொழுப்பை கரைச்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகரையும் தடுக்குது, கொலஸ்ட்ராலையும் தடுக்குது. ஃபைபரும் சேரும்போது உங்களுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணதில் முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால் அவக்கடோ ஒரு நல்ல ஃப்ரூட்டு சாப்பிட்ருவாங்க. அவக்கடோ பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. சுகர் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷன் ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனை. அதை அவக்கடோ பழம் சாப்பிட்டா அது குறைக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா லெமன் வரும், எலுமிச்சம்பழம், அப்புறம் ஆரஞ்சு. இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான பழம் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்லேயே. இது நீங்கள் சாப்பிடும்போதே உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஆரஞ்சுலேயும் லெமன்லேயும் அந்த நார்ச்சத்து ஃபைபர் சேர்ந்து தான் வயிற்றுக்குள்ளே போகும். இது போகும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா வழக்கமாக சொன்ன மாதிரி உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை கூட்டுது. முக்கியமாக டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு உகந்த பலன் பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் தான். இதில் சுகர் இருந்தாலும் ஃபைபர் என்ன பண்ணுது அப்படின்னா உடம்புல உள்ள சுகரை குறைச்சி கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கு உதவி பண்ணுது. இந்த பழத்தில் உள்ள சுகரையும் சரி, உங்கள் உடம்புல ஏற்கனவே உள்ள சுகரையும் சரி மொத்தமாக கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஃபைபர், அதாவது நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்கனால நீங்கள் தைரியமாக லெமனோ ஆரஞ்சோ டயபெட்டிஸ் பேஷண்ட் வந்து சாப்பிட்லாம், ஒரு பிரச்சனை கிடையாது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஆப்பிள். ஒரு ஆப்பிள் டெய்லி சாப்பிட்டிங்கன்னா டாக்டரை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடிய பழம் தான் ஆப்பிள். ஆப்பிளில் என்ன தான் சுகர் இருந்தாலும் இதில் நார்ச்சத்து இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு சுகரை தடுத்து உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஆப்பிள் உதவுது. அதனால் தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா ஒரு பிரச்சனை வராது. சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடிய பழங்களில் அஞ்சாவதாக பார்க்கக்கூடியது வந்து பொம்மகிரனேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதுளம்பழம். உரித்து சாப்பிட கொஞ்சம் கஷ்டம், ஆனாலும் இதை சாப்பிடுங்க. இந்த 5 ஃப்ரூட்லேயே பெஸ்ட்டு பழம்னு கூட இதை சொல்லுவேன். ஏன் தெரியுமா? இந்த பொம்மகிரனேட் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கும், உள்ள முத்து முத்தாக இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா உடம்பை அப்படியே முத்து முத்தாக ஆக்குறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த மாதுளம்பழம் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது அதில் கேன்சரை தடுக்கக்கூடிய பண்பு இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லுவோம். உடம்புல உள்ள நச்சுத்தன்மை, கழிவுத்தன்மை நீக்கத்தில் வந்து மாதுளம்பழம் முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. மற்ற பழங்கள் மாதிரியே இதில் ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து இருக்குது. இதோட விதையே பார்த்திங்கன்னா ஒரு நார்ச்சத்து தான். அதனால் இது வந்து கொழுப்பையும் சுகரையும் குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. முக்கியமான ஒரு ஸ்பெஷாலிட்டி இந்த மாதுளம்பழத்தில் பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோலாக வைக்கிறதுல மாதுளம்பழம் முக்கியமான பங்கு வகிக்குது. சுகர் வந்தால் கண்டிப்பாக ப்ரெஷரும் வரும். அதனால் மாதுளம்பழம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகுது மட்டும் இல்லாமல் பிளட் ப்ரெஷரும் கண்ட்ரோலாக இருக்கும். அதனால் மாதுளம்பழம் தினமும் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுங்க. முக்கியமான விஷயம், மாதுளம் பழம் மட்டும் இல்லை, மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான ஒரு மஞ்சள் கலரில் ஒரு தோல் மாதிரி இருக்கும், லேசாக கசப்பாக இருக்கும். அதுவும் ரொம்ப சத்து வாய்ந்தது. வயிற்றில் முக்கியமாக அல்சர்லாம் இருந்தாச்சுன்னா உங்களுக்கு மாதுளம்பழத்தில் உள்ள அந்த மேல் தோல் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதாவது மேல் தோல்னால் மேலே உள்ள தோல், சுரசுரப்பான தோல் கிடையாது. மாதுளம்பழத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து மஞ்சள் கலரில் அந்த லேசாக மூணு நாப்பில் ஒரு லேயர் மாதிரி இருக்கும். லேசாக லைட் மஞ்சள் கலரில் ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம வயிற்றில் உள்ள அல்சரை போக்குறதுலேயும் முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால் மாதுளம்பழம் சாப்பிடும்போது அந்த லேயரையும் சேர்த்தா நீங்கள் சாப்பிடணும். இப்போ நம்ம பார்த்த அந்த 5 பழங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணதில் முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால் தினமும் சாப்பிடுங்க. அப்பப்போ டைம் கிடைக்கும்போது சாப்பிடுங்க. வழக்கமாக சொல்கிற மாதிரி அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா போதும். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கமாக சொல்கிற மாதிரி ஒரு லைக்கை தட்டி விட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பயன்பெற. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.